நாம் தமிழர் கட்சியிலிருந்து காளியம்மாள் விலகுவதாக தகவல் வெளியானதிலிருந்தே அனைத்து ஊடகங்களிலும் பிரேக்கிங் நியூஸாக இந்த செய்திதான் ஒலிபரப்பப்பட்டு வந்தது. பொதுவாகவே நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக செய்திகளை பரப்ப அனைத்து ஊடகங்களும் மும்முரமாக வேலை பார்க்கும் என்பது அனைவரும் அறிந்த ஒன்றே. இந்நிலையில்தான் sun tv ஒரு படி மேலே சென்று நாம் தமிழருக்கு எதிராக போட்ட செய்திதான் தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நாம் தமிழர் கட்சியானது ஆரம்ப கட்டத்தில் இருந்தே இன்று வரை எந்த ஊடக வெளிச்சமும் இன்றி தமிழகத்தின் மூன்றாவது பெரிய கட்சியாக வளர்ந்து நிற்கிறது. ஊடகங்கள் எப்போதுமே நாம் தமிழர் என்ற பெயரையோ seeman என்ற பெயரையோ கூட உச்சரித்ததில்லை. மேலும் தேர்தலுக்கான கருத்து கணிப்பு முடிவுகள் வரும்போது கூட திமுக, அதிமுக, பாஜக என மற்ற கட்சிகளின் பெயரை சொல்லி அறிவிக்கும் ஊடகங்கள் நாம் தமிழர் கட்சியை மட்டும் மற்றவை என்றுதான் அறிவிக்கும். இந்நிலையில் தற்போதுதான் நாம் தமிழர் கட்சிக்கு என தனியாக ஊடக வெளிச்சம் கிடைக்க தொடங்கியுள்ளது. குறிப்பாக seeman பெரியார் குறித்து பேச ஆரம்பித்ததும் தான் ஊடகங்கள் சீமானை தவிர்த்து வேறு செய்தியை காட்ட முடியாமல் போனது. அப்போது கூட இந்த sun tv மட்டும் அதிலிருந்து விதிவிலக்குதான். ஏனெனில் திமுகவின் கைக்கூலி என்பதை நிரூபிக்கும் வகையில் நாம் தமிழருக்கு எதிரான செய்திகளை பரப்புவதில் மும்முரமாக செயல்பட்டு வந்தது. மேலும் கடந்த சில தினங்களுக்கு முன்புதான் சன் டிவியின் குணசேகரன் முதல்வர் ஸ்டாலினிடம் சென்று சீமானை கைது செய்யுங்கள் என பேசியிருந்ததும் அம்பலமாகியிருந்தது. இந்நிலையில்தான் தற்போது காளியம்மாளின் விலகல் குறித்து seeman பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் பேசுகையில், என் பக்கத்தில் இருப்பவர்கள் கூட நாளை வேறொரு அமைப்பில் போய் சேரலாம். கட்சிக்கு வரும்போது வாங்க வணக்கம் என சொல்வோம், போகும்போது போங்க நன்றி என்று சொல்வோம் என கூறிய கருத்துக்கு சாட்டை துரைமுருகன் seeman அருகில் இருந்த புகைப்படத்தை பகிர்ந்து சாட்டை துரைமுருகனும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுகிறார் என்பது போல் சித்தரித்து செய்தி வெளியிடப்பட்டிருந்தது. ஆனால் உண்மையில் சீமானின் அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் seeman அருகில் சாட்டை துரைமுருகனும் நிற்கவில்லை. வேண்டுமென்றே கட்சிக்குள் சலசலப்பை ஏற்படுத்த sun tv இதுபோன்ற வேலையை செய்கிறது என நாம் தமிழர் தம்பிகள் சன் டிவியின் பதிவுக்கு கீழ் சீமானின் உண்மையான பேட்டியின் புகைப்படத்தை பகிர்ந்து பதிலடி கொடுத்து வருகின்றனர்.